ஒரு ஊரில் கூஜான்னு ஒரு காக்கா பழ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வருது.
பழம் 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 வாங்கலையோம்மா பழம், ஆப்பிள் ஆரஞ்சு மாதுளை மாம்பழம் பழம்.
ஏப்பா பழம் எவ்வளவுப்பா?
ஆப்பிள் ஆரஞ்சு மாதுளை மாம்பழம் அண்ணாச்சி வாழைப்பழம் எல்லா பழமும் இருக்குது. உங்களுக்கு என்ன பழம்மா வேணும்?
ஒரு கிலோ ஆப்பிள் மட்டும் கொடுங்க போதும். நல்ல பழமா பார்த்து போடுங்க.
இந்தாம்மா, எல்லாமே இன்னைக்கு தான் வந்த ஃப்ரெஷ்ஷான பழங்கள். இந்தா, அம்புட்டும் நல்ல நல்ல ஆப்பிளாக இருக்குது, நல்லா வாங்கிட்டு போய் சாப்பிடு.
கூஜா தன்னோட பழ வியாபாரத்தை முடிச்சுட்டு அன்னைக்கு வீட்டுக்கு திரும்பி வருது.
வாயா வாயா, என்ன இன்னைக்கும் காசு எதுவும் கிடைக்கலையா? இன்னைக்கு வியாபாரம் ஒழுங்கா நடக்கலைன்னு சொல்லுவியே. நீ எல்லாம் எதுக்கு தான் வேலைக்கு போறியோ? என்னையெல்லாம் வச்சு உன்னால நான் நினச்சபடி வாழ வைக்கவே முடியாதியா.
அப்படி இல்லை பூஜா, நீ நினைக்கிறது நடக்கும். ஒரு நாள் நம்ம நிலைமை மாறும். இன்னைக்கும் வியாபாரம் ஒழுங்கா நடக்கலை. எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு இருந்தால் எடுத்து வையேன்.
வேலைக்கு போய் ஒழுங்கா காசு கொண்டு வர மாட்டேங்கிற, உனக்கெல்லாம் எதுக்கியா சாப்பாடு? சாப்பாடு இல்லை ஒன்றும் இல்லை, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் போ
அப்படின்னு சண்டை போட்டுட்டு பூஜா காக்கா அழுதுகிட்டே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுது. இதனால் ரொம்பவே வருத்தப்பட்ட கூஜா என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த நாள் தன்னோட பழ வண்டியை ஒரு புறா கிட்ட வித்துருது கூஜா.
புறா, நீ இந்த பழ வண்டியை வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் பணம் மட்டும் தரியா?
ஏன்னா இந்த பழ வண்டியை விற்கிறிய? இதை நம்பிதானே உங்க பொழப்பே இருந்துச்சு. இப்ப இதை வித்துட்டு நீங்க வருமானத்துக்கு என்னென்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றதுன்னு தெரியல புறா. நான் உன்னோட பணத்தை திருப்பி தந்துட்டு என்னோட வண்டியை வாங்கிக்கிறேனே.
சரிண்ணே, ஏதோ உங்களுக்கு பண கஷ்டம் நினைக்கிறேன். சரி, நானே வண்டியை வாங்கிக்கிறேனே, பணமும் தரேன், எதுவும் கவலைப்படாதீங்க. உங்க நிலைமை கூடிய சீக்கிரமே மாறும்னே
அப்படின்னு பேசிட்டு புறா வண்டியை வாங்கிக்கிட்டு பணத்தை கொடுக்குது. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு கூஜா சந்தோஷமாக பறந்து வர்றான் வீட்டுக்கு.
இன்னைக்காவது அவகிட்ட திட்டு வாங்காம இருக்கணும்.
என்னையா இன்னைக்கு ஏதோ மழை வர்ற மாதிரி எல்லாம் கிடக்குது. அதிசயமா நீ ஏதோ பணம் எல்லாம் கொண்டு வரியே, என்ன ஆச்சு? என்ன விஷயம்? இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியாக நடந்துச்சா?
அப்படி இல்லை பூஜா, நான் நம்ம பழ வண்டியை புறா கிட்ட விற்றுட்டேன். விற்றுட்டு தான் இந்த காசை கொண்டு வந்திருக்கேன். உனக்கு பணம் தானே முக்கியம், இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணுமோ பண்ணு.
எது எப்படியோ எனக்கு பணம் தான் முக்கியம். இன்னைக்கு அது நான் கேட்ட மாதிரி பணம் கொண்டு வந்தேல்ல, இந்தா இந்த சாப்பாடை சாப்பிடு, நான் வாரேன்
அப்படின்னு பணத்தை எடுத்துக்கிட்டு உள்ளக்க போயிடுது பூஜா. அந்த பணத்தில் ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணுது பூஜா.
வீட்டுக்கு டிவி, ஃப்ரிட்ஜு, சோஃபான்னு எல்லாத்தையும் வாங்கி போட்டு தன் வீட்டையே மாற்றி ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. நாட்கள் இப்படியே ஓடுது. கொஞ்ச நாள்லையே அந்த பணமும் செலவாயிடுது. அப்போது அங்கே வந்த கூஜா கிட்ட,
பூஜா, என்னை மன்னிச்சிருங்க, நான் ரொம்பவே ஆடம்பரமாக இருந்துட்டேன். இப்போ நம்ம கையில் சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லை, என்ன செய்யறது?
ஆனால் எதுவுமே பேசாமல் அங்கேருந்து அமைதியாக போயிடுது கூஜா. அடுத்த நாள் வழக்கம் போல் கூஜா பழ வியாபாரத்துக்கு போயிடுறான். அவன் கூட சேர்ந்து பூஜாவும் பழம் விற்க ஆரம்பிச்சிடுறா.
பழம் பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, வாழைப்பழம், பழம் வாங்கலையோ பழம்.
ஒரு காட்டில் முன்னா குருவி மட்டும் தனியாக கூடு கட்டி வாழ்ந்து வருது. அந்த முன்னா குருவிக்கு அம்மா, அப்பா, சொந்த பந்தம், நட்புன்னு சொல்லிக்க கூட யாருமே இல்லை. ஒரு நாள் அந்த குருவி தன்னோட கூட்டில் சோகமாக உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாக பறந்து வருது பொன்னி குருவி. அந்த பொன்னி குருவி முன்னா குருவி கூட்டுக்கு பக்கத்துலேயே வந்து உட்காருது. அதை பார்த்த முன்னா குருவி பொன்னி குருவி கிட்ட கேட்குது,
ஏ பறவை, நீ யாரு? ஏன் நீ இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க? உன்னை பார்த்தா ரொம்ப கவலையாக வேற இருக்கு. உனக்கு ஏதாவது பிரச்சனையா? என் பேரு பொன்னி. நான் பக்கத்து ஊர்ல இருந்து வர்றேன். நேற்று பெஞ்ச மழையில எங்க அம்மாவும் அப்பாவும் இறந்துட்டாங்க. என் வீடும் அந்த மழையில அடிச்சுக்கிட்டு போயிருச்சு. எனக்கு எங்க அம்மா அப்பாவை விட்டா சொந்தம்னு யாருமே இல்லை. நான் ஒரு அனாதை குருவி. அந்த காட்டுல இருந்தா அம்மா அப்பா நினப்பாவே இருக்குன்னு தான் நான் இந்த காட்டுக்கு பறந்து வந்திருக்கேன். ஏ குருவி, எனக்கு நீ ஒரு உதவி பண்ண முடியுமா? நான் கொஞ்ச நாளைக்கு உன்னோட கூட்டுல தங்கிக்கிறவா? அப்புறமா நானே போயிடுறேன். மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத ப்ளீஸ். நான் உனக்கு நிச்சயம் உதவி பண்ணுறேன் குருவி. என் கூட்டில் என்ன, நான் உனக்கு இங்கேயே பக்கத்தில் கூடு கட்டி தாரேன். அங்கேயே நீ இருந்துக்கலாம். எனக்கும் யாருமே இல்லை. இன்னையிலிருந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமே
அப்படின்னு சொல்லிட்டு முன்னா குருவியும் பொன்னி குருவியும் காட்டுக்கு போய் கூடு கட்ட தேவையான பொருட்களை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அவங்க எடுத்துட்டு வந்த குச்சிங்களை வச்சு அந்த மரத்துலேயே அழகான கூடு கட்டி ரெண்டு குருவிங்களும் சந்தோஷமாக வாழ்ந்து வருதுங்க. நாட்கள் போக போக அவங்க நெருங்கிய நண்பர்களாயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் உணவு தேட போவாங்க, ஒன்றா தான் சாப்பிடுவாங்க. ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் இல்லைன்ற மாதிரி ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும்.
ஒரு நாள் வழக்கம் போல் ரெண்டு பேரும் உணவு தேட போகும்போது அங்கே ஒரு பாறைக்கு அடியில் ஒரு குருவி தன் கூட்டுல ஒரு முட்டையோட இறந்து கிடக்கிறத பார்க்குறாங்க.
ஐயோ கடவுளே, முன்னா இங்க பாரே, இந்த குருவி ஒரு வேடனால தாக்கப்பட்டு இறந்து போயிருக்கு. பாவம், அது கூட்டுல ஒரு முட்டை கூட இருக்கு முன்னா.
ஆமா பொன்னி, பாவம் தன் முட்டையோட இறந்து கிடக்குது. எவ்வளோ ஆசையோட இருந்திருக்கும் அந்த குருவி. எனக்கே ரொம்ப கவலையா இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்?
இந்த முட்டைய நம்ம எடுத்துக்கிட்டு போய் நம்ம வளர்க்கலாம் முன்னா.
நீ சொல்றதும் சரிதான், நம்மளே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குருவிங்களும் அந்த முட்டையை தூக்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போகுதுங்க. பொன்னி, இனிமே நம்ம இந்த முட்டையை பத்திரமா பார்த்துக்கிறணும் பொம்மி.
ஆமா முன்னா, நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த முட்டையை ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கிறணும். அப்பதான் அவங்க அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும். சரி, நீ இந்த முட்டையை பார்த்துக்கிட்டே இரு, நான் போய் உனக்கும் எனக்கும் சேர்த்தே சாப்பாடு கொண்டு வர்றேன்.
சாப்பாடுன்னு சொன்ன உடனேயே அங்கே நிறைய பழங்கள் இருந்தது. இதை பார்த்த ரெண்டு குருவிங்களுக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. இந்த முட்டையோட வேலை தாண்டு அந்த குருவிங்களுக்கு புரியுது. அதுக்கப்புறம் ரெண்டு குருவிங்களும் ஒன்று சேர்ந்தா
எங்களுக்கு இப்போ ஒரு கூடை நிறைய ஆப்பிள் வேணும்.
உடனே அங்கே ஒரு ஆப்பிள் கூட வந்துருச்சு. எனக்கு இப்போ ஒரு பழ மரம் வேணும். அங்கே ஒரு பழ மரமும் வந்துருச்சு. இப்படி தாங்கள் ஆசைப்படுறதெல்லாம் அந்த குருவிங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த குருவிங்க ரொம்பவே சந்தோஷமா அந்த மந்திர முட்டையை பாதுகாத்துக்கிட்டு வந்தாங்க. காலுவும் டோலுவும் ஒரு காட்டில் வாழ்ந்து வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு முட்டை கூட இருக்கு. ஒரு நாள் காலு சாப்பாடு எடுக்க காட்டுக்கு போகும்போது,
டோலு, பார்த்து பத்திரமா இருந்துக்கம்மா, முட்டையவும் பார்த்துக்கோ. நான் போயிட்டு உனக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு உணவு தேட காட்டுக்கு போகுது. காலு போனதுக்கப்புறம் டோலு அந்த முட்டையை பார்த்துக்கிட்டு முட்டை பக்கத்துலேயே அசந்து தூங்கிடுது. அப்போது டோலுக்கு ஒரு கனவு வருது. தன்னோட முட்டையை ஒரு கழுகு உடைச்சி சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி கனவு வருது டோலுக்கு. உடனே பயந்து எந்திரிச்ச டோலு, ஐயய்யா கனவா, ச்சே, ஒரு நிமிஷத்தில் நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன் கடவுளே. அப்போது அங்கே வந்த காலுக்கிட்ட அழுதுகிட்டே நடந்த விஷயங்களையெல்லாம் சொல்லுது டோலு.
சரி விடுமா, இதுக்கெல்லாமா அழுவ? கனவு தானே, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது. உனக்கு நான் இருக்கேன்
அப்படின்னு சமாதானப்படுத்துது காலு. அடுத்த நாள் டோலுவோட கூட்டுக்கு ஒரு சிட்டுக்குருவி பறந்து வருது.
அக்கா, உங்களால் எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா?
என்ன உதவி வேணும் கேளு, முடிஞ்சா செய்கிறேன்.
இன்னும் ரெண்டு நாள்ல இறந்து போயிடுவேன். என் கூட்டுல என்னோட முட்டை இருக்கு, அதை எப்படியாவது நீங்க பத்திரமா பார்த்துக்கிறீங்களாக்கா?
அப்போ அங்கே வந்த காலுக்காகம்,
என்ன பேசுற நீ? உன் முட்டையை நாங்க எதுக்கு பாத்துக்கிறனோ? அதெல்லாம் பாத்துக்கிற முடியாது. நீ வேற யார்கிட்டயாவது போய் உதவி கேளு.
அப்படின்னு பறவையை விரட்டி விட்டுருது. ரெண்டு நாளைக்கு அப்புறம் காலு உணவு தேட போகும்போது காட்டில் பலத்த இடியும் மின்னலுமா இருக்கு. பயந்துக்கிட்டு போய் ஒரு மரத்தில் இருந்த கூட்டில் உட்காருது. அங்கே அந்த சிட்டுக்குருவி தன் முட்டையோட இறந்து கிடக்கிறத பார்த்துருது.
ஆ, இந்த குருவியா? எப்படியாவது நம்ம இங்கே தப்பிச்சாகணுமே.
அப்படின்னு அந்த கூட்டுலேருந்து கிளம்பி அந்த மலைக்குள்ளேயும் இடிக்குள்ளேயும் தன்னோட கூட்டுக்கு வந்து சேர்ந்துருது.
ஏன் இந்த மலைக்குள்ளேயும் இடிக்குள்ளேயும் இப்படி வந்திருக்கீங்க? கொஞ்சம் எங்கனையாவது வெயிட் பண்ணிட்டு மழை நின்னதுக்கப்புறம் வந்திருக்கலாம்ல.
இல்லை, நீ தனியா இருப்பேன்ட்டு தான் நான் சீக்கிரமே வந்துட்டேன்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது டோலுவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து டோலு அங்கனையே இறந்து போயிடுது.
என்னாச்சு உனக்கு? எந்திரிமா டோலு, என்னாச்சு உனக்கு? என்னை விட்டு போயிட்டியா? ஏன் என்னை மட்டும் இப்படி தனியா விட்டுட்டு ஏன் போன?
டோலு இறந்ததை பார்த்துட்டு காலு ரொம்பவே மனசு தாங்க முடியாமல் அழுதுகிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா காலு தன்னோட முட்டையவும் அந்த சிட்டுக்குருவியோட முட்டையவும் தூக்கிக்கிட்டு அந்த மலைக்குள்ளேயே தன்னோட சித்தி வீட்டுக்கு போகுது.
நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும். இந்த ரெண்டு முட்டைங்களையும் நீங்க தான் பாதுகாக்கணும். ஆனா அதுக்கு என்ன செலவானாலும் அதை நான் பார்த்துக்கிறேன். மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சித்தி.
அப்படின்னு சொன்ன காகம் தன்னோட தவறை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுது.